நடைபெற்றது நடைபெற்ற என்னென்ன ஆதாரங்கள் வேணுமோ அதை எல்லாம் நாங்கள் குறிப்பிட்ட துறைகளில் ஒவ்வொரு துறையிலும் எத்தனை கோடி ஊழல் நடைபெற்றது என்ற விவரம் முழுமையாக இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுக்கிட்டு ஆதாரத்தோட இடம்பெற்றுக்கிட்டது இதை வேத காவலர்கிட்ட குடுத்துருக்குறோம் ஆனந்த ஒரு இடத்திலும் கோரிக்கை வைத்துக்கிட்டோம் நாலரை ஆண்டு காலத்துல பல்வேறு துறையில் நடைபெற்ற நாலு லட்சம் கோரியை இதை ஒரு விசாரணை கமிஷன் அமைத்து விசாரிக்க வேண்டும் இந்த விசாரணை கமிஷனுக்கு உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியை நியமிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக்கிட்டோம் இதுதான் இதுக்கு ஆதாரம் தான் இருக்குது இல்ல என்ன அப்படின்னு ஆதாரத்தோட இந்த பட்டியல் அடங்கின்ற விவரங்களை எல்லாம் விசாரணை கமிஷன் ஒன்று அமைக்கப்பட்டு இந்த விசாரணை கமிஷனுக்கு ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதியை நியமிக்க வேண்டும் என்று நாங்க வலியுறுத்தி இருக்கிறோம் மீது பட்டியல் கொடுத்திருக்கீங்க உங்களுடைய ஆட்சியிலையும் முன்னாள் அமைச்சர்கள் மீது திமுக கொடுத்திருக்காங்க

வழக்கு போட்டவங்க ஆர் எஸ் பாரதி திரும்ப சொன்னாங்க நிரபராதி நிரூபித்து தாங்க நிக்கிறோம் ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்ததுல இருந்து பல்வேறு துறைகளில் கூட இருக்குது இன்னைக்கு இடி இரண்டு முறை ஒரு துறையில பல்வேறு ஊழல் நடைபெற்றது என்று சுட்டிக்காட்டி அரசுக்கு அறிக்கை அனுப்பப்பட்டிருக்கு அந்த அறிக்கையின் அடிப்படையில் ஆதாரத்தோடு அறிவிச்சு கொடுத்திருக்கிறாங்க இன்னும் எஃப்ஐஆர் போர்ட்ல இருந்து அரசாங்கம் என்னன்னு கேளுங்க அதை கேட்க மாட்டேங்க நீங்கள அதே போல கிட்னி முறைகேடு இந்த அரசாங்கமே கண்டுபிடிச்சு அதுக்கு ஒரு குழு போட்டு குழு போய் ஆய்வு செய்து முறைகேடு நடந்தது உண்மை என்று அரசுக்கு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு இதுவரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்துருக்குது அது யாருடைய மருத்துவமனை திமுக சட்டமன்ற உறுப்பினருடைய மருத்துவமனை அதனால நடவடிக்கை எடுக்கல இதையெல்லாம் கேள்வி கேளுங்க இதற்கு விவாதமாட வைங்க ஒரு தயவு செய்து ஊடக நண்பர்கள் பத்திரிகை ஒரு டிவி ஆகுது ஒரு தொலைக்காட்சி ஆகுது இந்த கிட்னி முறைகேடு நடந்தது விவாத மேடை வச்சுங்க எங்க தும்புனா அண்ணா திமுக தும்புனா விவாத மேடை வைக்கிறீங்க இருமுனா விவாத இவ்வளவு பெரிய நிகழ்வு தமிழகத்திலே நடைபெற்று ஒரு கொடுமையான நிகழ்வு வறுமையை பயன்படுத்தி பணத்தாசை காட்டி அந்த ஏழைகள் வந்து

நம்முடைய மாணவர்கள் திறமையான மாணவராக உலகத் தரத்திற்கு ஏற்ற கல்வி விஞ்ஞான முறையில் கொடுக்க புரட்சி தலைவி அல்ல மடிக்கணி திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும் சொன்னோம் அதிமுக ஆட்சி இருக்கின்ற வரைக்கும் சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறு மணிக்கணி நம்ம மாணவர்கள் கொடுத்தோம் திராவிட முன்னேற்ற கழக அரசு நாலாண்டு காலமாக அதை கிடப்பல போட்டுடுது இப்பொழுதுதான் அந்த மடிக்கணி கொடுப்பதாக அறிவித்து முதற்கட்டமாக கொடுத்திருக்க செய்தி வந்திருக்கு இத ஏன்னா இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்த திட்டம் அந்த திட்டத்தை இவர் இப்பதான் கடைபிடிக்கிறார் இதை ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டவாறு இந்த ஆட்சி அமைந்தவுடன் மாணவ செல்வங்களுக்கு இந்த மடிக்கணினி கொடுக்கப்பட்டிருந்தா பயனுள்ளதா இருந்தது சரி எப்பாவது கொடுக்குறீங்களா எதற்காக கொடுக்குறீங்க நடைபெறுகின்ற தேர்தலில் இந்த மாணவருடைய வாக்கு தேவை அதற்கு தான் இந்த லேப்டாப் கொடுக்குறாங்க ஒழிய மாணவன் நலனுக்காக கொடுக்கல மாணவனுக்கு நன்மை கிடைப்பதற்காக கொடுக்கல அப்படி கொடுக்குவதாக இருந்தால் இந்த அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்லூரி திறப்பதற்கு முன்பு கல்லூரி திறந்த முறை கொடுத்திருந்தா கூட பரவாயில்ல அப்பவும் கொடுக்கல அப்ப கல்லூரி சேர்ந்த மாணவர்கள் கடனை உடனே வாங்கி லேப்டாப்ப வாங்கி படிச்சுட்டு இருக்கிறாங்க அதாவது இன்னைக்கு மூன்று ஆண்டு பெற போகுது இன்னும் ரெண்டு மாசத்துல மூன்று ஆண்டு நிறைவு பெற்று மாணவர்கள் வந்து வெளியே போறாங்க அப்போ இந்த லேப்டாப் கொடுக்குறீங்க அதனால என்ன பையன் ஆக இந்த அரசு நோக்கம் என்ன தேர்தலில் அவருடைய வாக்கு கிடைக்க வேண்டும் அதுதான் நோக்கம் மாணவர்களுக்கு நல்லது செய்த நன்மை செய்தோட நோக்கவே இல்லை அப்படி உண்மையிலேயே மாணவர்களுக்கு நல்லது இந்த அரசா எண்ணி இருந்தா நாங்கள் வைத்த கோரிக்கை ஆட்சி ஏற்பட்ட உடனே நாங்கள் கோரிக்கை வச்சோம் நீங்க தொடர்ந்து நம்முடைய மாணவ செலுக்கு அண்ணா தீவுக்கு ஆட்சியில் வழங்கி வந்த அந்த லேப்டாப் கொடுக்க வேண்டும் கோரிக்கை வைத்தோம் அந்த கோரிக்கை நிறைவேற்றதை இன்னைக்கு நாலு ஆண்டு காலம் கொடுத்துருக்கலாம் அதாவது இப்போ எல்லாமே தேர்தல் நோக்கி தான் இந்த அரசு பயணம் பண்ணிட்டு இருக்குது மக்களுக்கு நன்மை செய்வதற்காக கொடுக்கல மக்கள் படிக்கின்ற கஷ்டத்தை பார்த்து கொடுக்கல அறிகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாவிட முன்னேற்ற கழகத்துக்கு மக்களுடைய செல்வாக்கு இழந்து விட்டார்கள் தோல்வி பயம் வந்துட்டு அதுல எப்படி எப்படி எல்லாம் இந்த மக்களை ஏமாற்றி விஞ்ஞான முறையில் அவருடைய வாக்குகளை பெறுவதற்கு தான் தந்திரமா இந்த ஸ்டாலின் வெல்கம் டு டொமினிக் டிடெக்டிவ் ஏஜென்சி போலீஸ் யூனிஃபார்ம் இட்டாரியோ இல்லே நான் சிஐ டொமினிக் அண்ணா நான் பண்டோரேங்க ஒரு தும்பு கட்டியா தும்பு வர இதே முதல்ல வச்சார் அண்டே கோரிக்கை வச்சார் அந்த அடிப்படையில் தான் நான் 15 நாளுக்கு முன்பாகவே என்னோட எழுச்சி பயணத்தின் போது கூட்டத்தில் தெரிவித்தேன் சாரின் அவர்களே நீங்க 5000 ரூபாய் குடும்பத்தை கொடுப்புன்னு கோரிக்கை வச்சீங்க இந்த பொங்கல் தொகுப்பு தான் வழங்கப்பட்டது பொங்கல் பரிசு கொடுக்கல அதன் அடிப்படையில இது உங்களுக்கு இறுதி ஆண்டு இனிமேல் திமுக ஆட்சிக்கு வருவது என்பது இயலாத காரியம் கடைசியிலாவது மக்கள் மகிழ்ச்சியோட இருக்கின்ற அடிப்படையில எல்லா குடும்பத்தையும் ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் நீங்க வைத்த கோரிக்கை தான் இப்ப நான் சொல்றேன்னு சொல்லிடுறேன் ஆனா இப்ப மூவாயிரம் தான் தெரியல எனக்கு என்ன

ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில என்னென்ன வாக்குறுதி எடுத்துகளோ அந்த வாக்குறுதி அடிப்படையில் தூய்மை பணியாளர்கள் அந்த அரசாங்கத்தை கேட்குறாங்க அவர் கேட்கறது நான் தானே நீங்கள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி தானே எனக்கு கேட்குறாங்க நீங்கள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அடிப்படையில் தான் நாங்கள் வாக்களித்தோம் நீங்கள் முதலமைச்சராக இருக்கிறீங்க உங்களுடைய ஆட்சி வந்திருக்குது அதனால நிறைவேற்று அவர்கள் போராட்டம் நடத்தியிருக்காங்க ஆனால் இந்த அரசாங்கம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை எப்பொழுதும் நிறைவேற்றிய சதிக்கிற கிடையாது திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அது போல ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அறிவிச்சாங்க அதுல நாளில் ஒரு பங்கு கூட நிறைவேற்றலை இதுதான் உண்மை யதார்த்தம் இது மட்டும் இல்ல இன்னைக்கு தமிழகத்துல பல போராட்டங்கள் நடத்த விவசாயிகள் போராட்டம் தொழிலாளர் போராட்டம் செவிலியர் போராட்டம் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் தூய்மை பணியாளர் போராட்டம் இப்படி எல்லா தரப்புமே இன்னைக்கு போராட்டத்துக்கு வந்துட்டாங்க வீதியில வந்து போராடிட்டு இருக்காங்க இன்றைக்கு தமிழகம் ஒரு போராட்ட மாறிவிட்டது இந்த ஆட்சி விரைவில் அகற்றப்படும் என்று இதில் இருந்து தெரிகிறது நடைபெற சட்டமன்ற பொது தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்படும் கூட்டணி அதிக இடங்களில் வென்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனி பெருமையோட ஆட்சி அமைக்கும் இவ்வளவு பெரிய ஊழல் எந்த மாநிலத்தில் நடக்கல தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்கு அதுக்கெல்லாம் மக்கள் உரிய தீர்ப்பை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அளிப்பாள் என்று சொல்லி அனைத்து ஊடகங்களுக்கும் நன்றி வணக்கம் Kebel, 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 நிர்வாகம் செய்து ஏற்கனவே இருந்த கடனை விட கூடுதலாக சுமார் நாலு லட்சம் கோடி கடனை அதிகரித்ததன் நிர்வாக திறனற்ற திமுக அரசின் சாதனை ஆட்சிக்கு வந்த ஒரு வருடத்திலேயே விடியா திமுக அரசு கொள்ளையடித்த எல்லா வந்த செய்தி முப்பதாயிரம் கோடி ரூபாயை திரு அவர்களும் திரு உதயநிதி அவர்களும் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து வருவதாக அப்போதைய நிதியமைச்சர் பள்ளிவேல் யோகராஜ் அவர்கள் தெரிவித்தது அனைவரும் அறிவீர்கள் ஒரு ஆண்டுக்கே இவ்வளவு என்றால் இந்த நான்கரை ஆண்டுகளில் எவ்வளவு கொள்ளை அடித்திருப்பார் என்று விவரங்களை ஆளுநர்களுடன் வழங்கி திமுக அரசு செய்த ஊழல்கள் அனைத்திற்கும் முழுமையான போதிய ஆதாரம் உள்ளதால் முழுமையான விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளோம் கடந்த ஐம்பத்தி ஆறு மாதங்களாக வெளித்தன்மை இல்லாமல் உச்சத்தில் இருக்கும் திமுக மான வகையில் ீஸ்ரன் அவர்களும் திரு உதயநிதி அவர்களும் என்ன செய்வது அமைச்சர் தெரிவித்தது எவ்வளவு கொள்ளை அடித்திருப்பாள் என்று கணக்கிட்டு செய்வதை தவிர தமிழ் செய்யவில்லை விஞ்ஞான முறையில் திராவிட முன்னேற்ற கழக கட்சி அந்த வகையில் அரசின் அரசின் வகைகளில் மிக அதிக அளவில் தமிழக மக்களை உள்ளாகி இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே மேத வாழன் சுட்டிக்காட்டுகின்றோம் அதை வாரியாக எவ்வளவு ஊடகங்கள் நடைபெற்றது என்ற விவரத்தையும் நாங்கள் சுட்டிக்காட்டுகின்றோம் நகராட்சி நிர்வாகம் மற்றும் துறையில் அறுபத்தி நாலாயிரம் கோடி ஊரக அறுபதாயிரம் கோடி பத்திரப்பதிவுாயிரம் கோடி கோடி ஐம் கோடி சமூகத்துறையில நாலாயிரம் கோடி உயர்கல்வித்துறையில ஆயிரத்தி ஐநூறு கோடி இந்து சமையல் அறத்துறையில ஆயிரம் கோடி ஆதி திராவிட நலத்துறையில ஆயிரம் கோடி சுற்றுச்சூழல் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத் துறையில ஐநூறு கோடி சிறைத்துறையில ஐநூறு கோடி சுற்றுலா துறையில இருநூத்தி ஐம்பது கோடி பால்வளத்துறையில இருநூத்தி ஐம்பது கோடி இப்படி பல்வேறு துறைகளில் கொள்ளையடித்தது எப்படி என்பதிலே திராவிட முன்னேற்ற கழகம் குறிப்பாக இருந்திருக்கு ஆட்சி நிர்வாகம் சீராக இல்லாமல் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துள்ளது மக்களுக்கு போதிய தமிழகத்தில் தொழில் துவங்க வந்த முதலீடுகள் அண்டை மாநிலத்துக்கு சென்று விட்டனர் அதோடு இப்ப நாங்க கொடுக்கப்பட்டதுல பட்டியில் சுமார் நாலு லட்சம் கோடி இந்த நாலரை ஆண்டுகள்ல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பல்வேறு துறைகள் ஊழல் நடைபெற்றது நடைபெற்ற என்னென்ன ஆதாரங்கள் வேணுமோ அதையெல்லாம் நாங்கள் இந்த புத்தகத்துல முழுமையான விவரங்கள் நாங்கள் கொடுத்திருக்கிறோம் நான் குறிப்பிட்ட துறைகளில் ஒவ்வொரு துறையிலும் எத்தனை ஆயிரம் கோடி ஊழல் நடைபெற்றது என்ற விவரம் முழுமையாக இந்த புத்தகத்திலே இடம்பெற்று ஆதாரத்தோடு இடம்பெற்று இதை மாணவர்களே வேத காலகட்டம் கொடுத்திருக்கிறோம் ஒரு அவரிடத்திலும் கோரிக்கை வைத்துக்கிட்டோம் இந்த நாலரை ஆண்டு காலத்துல பல்வேறு துறையில் நடைபெற்ற நாலு லட்சம் கோரியை இதை ஒரு விசாரணை கமிஷன் அமைத்து விசாரிக்க வேண்டும் இந்த விசாரணை கமிஷனுக்கு உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியை நியமிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம்

வலியுறுத்தி பலமுறை கேட்டு இதெல்லாம் பதில் அளித்து விட்டது இப்போ இதற்கு என்னன்னு அளவுங்க அதை கேட்க மாட்டேங்க அளவு நீ வேற விதமா கேக்குறது அவ்வளவு பொருத்தமா இருக்காது நாம ஏற்கனவே நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதிலளித்து விட்டோம் எம்ஐ கூட வழக்கு போட்டாங்க உயர் நீதிமன்றத்தை நான் வழக்கு நடத்துன்னு சொன்னேன் வழக்கு போட்டவங்க ஆர்எஸ் எஸ் பாரதி திரும்ப சொன்னாங்க நிரபராதி நிரூபித்து தாங்க நிக்கிறோம் ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்ததுல இருந்து பல்வேறு துறைகள் நடைபெற்றிருக்கு எங்க கூட சொல்றீங்களா இன்னைக்கு இடி இரண்டு முறை ஒரு துறையில பல்வேறு ஊழல் நடைபெற்றது என்று

முறைகேடு நடந்தது உண்மை என்று அரசுக்கு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு இதுவரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்குது அது யாருடைய மருத்துவமனை திமுக சட்டமன்ற உறுப்பினருடைய மருத்துவமனை அதனால நடவடிக்கை எடுக்கல இதெல்லாம் கேள்வி கேளுங்க விவாதம் ஒரு தயவு செய்து ஊடகங்கள் ஒரு டிவியாவது ஒரு தொலைக்காட்சியாவது இந்த கிட்னி முறைகேடு நடந்தது விவாதம் எங்க தும்புனா அதிமுக தும்புனா விவாதம் வைக்கிறீங்க இவ்வளவு பெரிய நிகழ்வு தமிழகத்திலே நடைபெற்றிருக்கு ஒரு கொடுமையான நிகழ்வு வறுமையை பயன்படுத்தி பணத்தாசை காட்டி அந்த ஏழைகள் வந்து கிட்டி முறைகேடு இருக்குது கிட்டி திருடி இதுக்கு என்ன நடவடிக்கை இந்த அரசு எடுத்தது இன்னைக்கு மகாராஷ்டிர மகாராஷ்டிரா அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படி தமிழ்நாடு அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு இந்த முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார் லேப்டாப்ப நாங்க தொடர்ந்து இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நம்முடைய விஞ்ஞான கல்வி நம்முடைய மாணவர்கள் திறமையான மாணவராக உலகத்தரத்திற்கு ஏற்ற கல்வி விஞ்ஞான முறையில் கொடுக்க வேண்டியதற்காகத்தான் புரட்சி தலைவி அம்மாவுக்கு சிந்தனையில் ஒதுக்கப்பட்ட இந்த மணிக்கணி திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும் சொன்னோம் திமுக ஆட்சி இருக்கின்ற வரைக்கும் சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறு மணிக்கணி நம்ம மாணவ கொடுத்தோம் திராவிட முன்னேற்ற கழக அரசு நாலாண்டு காலமாக போட்டு இப்பொழுதுதான் அந்த மடிக்கணி கொடுப்பதாக அறிவித்து முதற்கட்டமாக எந்த மாட்டு கருத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்த திட்டம் அந்த திட்டத்தை இவரு தான் கடைப்பிடிக்கிறாங்க இதை ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டவாறு இந்த ஆட்சி அமைந்தவுடன் மாணவ செல்வங்களுக்கு இந்த மடிக்கணினி கொடுக்கப்பட்டிருந்தா பயனுள்ளதா எதற்காக கொடுக்குறீங்க நடைபெறுகின்ற தேர்தலில் இந்த மாணவருடைய வாக்கு தேவை அதற்கு தான் இந்த லேப்டாப் கொடுக்குறாங்க ஒழிய மாணவன் நலனுக்காக கொடுக்கல மாணவனுக்கு நன்மை கிடைப்பதற்காக கொடுக்கல அப்படி கொடுக்குவதாக இருந்தால் இந்த அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்லூரி திறப்பதற்கு முன்பு கல்லூரி திறந்த பிறகு கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல அப்பவும் கொடுக்கல அப்ப கல்லூரி சேர்ந்த மாணவர்கள் கடனை உடனே வாங்கி லேப்டாப்பை வாங்கி படிச்சுட்டு இருக்கிறாங்க அதாவது இன்னைக்கு மூன்று ஆண்டு போகுது இன்னும் ரெண்டு மாசத்துல மூன்று ஆண்டு நிறைவு பெற்று மாணவர்கள் வந்து வெளியேற போறாங்க அப்போ இந்த லேப்டாப் கொடுக்கறீங்க அதனால என்ன பையன் இந்த அரசோடைய நோக்கம் என்ன தேர்தலில் அவருடைய வாக்கு கிடைக்கணும் அதுதான் நோக்கம் மாணவர்களுக்கு நல்லது செய்தோன்னு நன்மை செய்தோன்ற நோக்கவே இல்லை அப்படி உண்மையிலேயே மாணவர்களுக்கு நல்லது செய்தோம் இந்த அரசா எண்ணி இருந்தா நாங்க வைத்த கோரிக்கை அந்த ஆட்சி ஏற்பட்ட உடனே நாங்க கோரிக்கை வச்சோம் நீங்க தொடர்ந்து நம்முடைய மாணவ செல்வர்களுக்கு அண்ணா தீவுக்கு ஆட்சியில் வழங்கி வந்து அந்த லேப்டாப் கொடுக்க வேண்டும் கோரிக்கை வைத்தோம் அந்த கோரிக்கை நிறைவேற்றதை இன்னைக்கு நாலு ஆண்டு காலம் கொடுத்துருக்கலாம் அதாவது இப்ப எல்லாமே தேர்தல் நோக்கி தான் இந்த அரசு பயணம் பண்ணிட்டு இருக்கு மக்களுக்கு நன்மை செய்வதற்காக கொடுக்கல மக்கள் படிக்கின்ற கஷ்டத்தை பார்த்து கொடுக்கல அறிகின்ற சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மக்களுடைய செல்வாக்கு எழுந்து விட்டார்கள் தோல்வி பயம் இந்த மக்களை ஏமாற்றி விஞ்ஞான முறையில அவருடைய வாக்குகளை பெறுவதற்கு தான் தந்திரமா திரு ஸ்டாலின் அதன் அடிப்படை எழுதா குடும்ப அட்டைக்கு இன்றைய தினம் மூவாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்கிறாங்க ஏற்கனவே திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியில் இருக்கின்ற பொழுது நான் முதலமைச்சர் காலத்துல அதிமுக ஆட்சி நடைபெற்ற பொழுது குடும்ப அட்டைக்கு ஏன் இரண்டாயிரத்தி ரூபாய் கொடுக்குறீங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும் இதே முதலமைச்சர் கோரிக்கை வைச்சார் அந்த அடிப்படையில தான் நான் பதினஞ்சு நாளுக்கு முன்பாகவே என்னுடைய எழுச்சி பயணத்தின் போது கூட்டத்தில் தெரிவித்தேன் அவர்களே நீங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுப்புன்னு கோரிக்கை வச்சீங்க ஆண்டு காலமாக பொங்கல் தொகுப்பு தான் வழங்கப்பட்டது பொங்கல் பரிசு கொடுக்கல அதன் அடிப்படையில் இது உங்களுக்கு இறுதி இனிமேல் திமுக ஆட்சிக்கு வருவது என்பது இயலாத காரியம் கடைசியிலாவது மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கின்ற அடிப்படையில் எல்லா குடும்பத்துக்கும் ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் நீங்க வைத்த கோரிக்கை தான் இப்ப நான் சொல்றேன்னு சொல்லிடுறேன் ஆனா இப்ப மூவாயிரம் தான் கொடுத்துருக்கேன் இல்ல எனக்கு நான் தான் வந்திருக்கு எனக்கு தெரியல அது முழ விவரம் முழு விவரம் கிடைத்த பிறகு அதற்கு உண்டான பதில் சொல்றேன் தாங்க எல்லாமே தேர்தலை நோக்கி கொடுக்கப்பட்ட அறிவிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு எப்படியாவது ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில் நிறைவேற்ற முடியாத அறிவிப்புகள் எல்லாம் அறிவிச்சாங்க அறிவிச்சபடி அந்த தூய்மை பணியாளர்கள் கேட்குறாங்க அந்த அரசாங்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில என்னென்ன வாக்குறுதி கிடைத்தீங்களோ அந்த வாக்குறுதி அடிப்படையில் தூய்மை பணியாளர்கள் அந்த அரசாங்கத்தை கேட்கறாங்க அவர் கேட்கற நாயம் தானே நீங்க கொடுக்கப்பட்ட வாக்குறுதி தானே கேட்குறாங்க நீங்க கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அடிப்படையில் தான் நாங்கள் வாக்களிச்சோம் நீங்க முதலமைச்சர் ஆகியிருக்க ஆட்சி வந்திருக்குது அதனால நிறைவேற்றணும் அவர்கள் போராட்டம் நடத்திருக்காங்க ஆனால் இந்த அரசாங்கம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை எப்பொழுதும் நிறைவேற்றிய சரித்திரம் கிடையாது திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அது போல ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அறிவிச்சாங்க நாளில் ஒரு பங்கு கூட நிறைவேற்றலை இதுதான் உண்மை யதார்த்தம் இது மட்டும் இன்னைக்கு தமிழகத்தில் பல போராட்டம் நடத்துகிறது When flight prices dropped, Vikram could finally start ticking off his bucket list. Expedia made to travel. இந்த ஆட்சி விரைவில் அகற்றப்படும் என்று இதில் இருந்து தெரிகிறது நடைபெற சட்டமன்ற பொது தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்படும் கூட்டணி அதிக இடங்களில் வென்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெருமையோடு ஆட்சி அமைக்கும் இவ்வளவு பெரிய ஊழல் எந்த மாநிலத்தில் நடக்கல தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்குது அதுக்கெல்லாம் மக்கள் உரிய தீர்ப்பை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அளிப்பார்கள் என்று சொல்லி அனைத்து நன்றி வணக்கம்